Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
இந்தியாவை மீட்போம், தமிழகத்தை காப்போம் என்ற தலைப்பில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் எழுச்சி மாநாடு கோவை கொடிசியா மைதானத்தில் நடைபெற்றது. இம்மாநாட்டில் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின், தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் KS அழகிரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் Thol. Thirumavalavan, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் அகில இந்திய தலைவர் காதர் மொஹிதீன், மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் இம்மாநாட்டில் பேசிய Thol. Thirumavalavan, திமுக தலைமையிலான கூட்டணி கொள்கை சார்ந்த கூட்டணி என்றும் 40 தொகுதிகளிலும் திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும் என்றும் தெரிவித்தார்.
நடைபெறவுள்ள இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் கொள்கை சார்ந்த ஒரு கூட்டணியை கட்டமைத்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பேரம் பேசுவதற்கான வாசல்களை எல்லாம் திறந்து வைத்துக் கொண்டு காத்திருக்காமல் 2 ஆண்டுகளுக்கு முன்பே இதுதான் எங்கள் நிலைப்பாடு, எங்களுக்கு ஊசலாட்டம் எதுவும் இல்லை, இந்த கட்சியிடம் பேசலாமா அந்த கட்சியிடம் பேசலாமா, இந்த அணியிடம் பேரம் பேசலாமா அந்த அணியிடம் பேரம் பேசலாமா என்றெல்லாம் காத்திருக்காமல் 2 ஆண்டுகளுக்கு முன்பே தீர்க்கமாக முடிவெடுத்து திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்களின் தலைமையில் தமிழகத்தை காப்பதற்காக நாங்கள் கைகோர்க்கிறோம் என்று கைகோர்த்த தலைவர்கள் மேடையில் அமர்ந்திருக்கிறோம். ஆகவேதான் இது கொள்கை சார்ந்த கூட்டணி. இந்த தேசத்தை காப்பாற்ற வேண்டும் என்கிற தொலைநோக்கு பார்வையுடன் அமைந்திருக்கிற கூட்டணி. சனாதன சக்திகளை மீண்டும் ஆட்சி அதிகார பீடத்தில் அமரவிடாமல் தடுத்தாக வேண்டும் என்கிற உறுதியேற்புடன் உருவாகி இருக்கிற கூட்டணி. கருப்பு பணத்தை மீட்போம் என்றார்கள், மீட்கவில்லை. விவசாயிகளை காப்போம் என்றார்கள், காத்திடவில்லை. ஒவ்வொரு குடிமகனின் வங்கி கணக்கிலும் 15 லட்சம் ரூபாய் வைப்பு தொகையாக போடுவோம் என்று சொன்னார்கள், போடவில்லை. நாட்டின் வளர்ச்சி, மாற்றம் ஆகியவற்றை உரத்து பேசினார்கள். கார்ப்பரேட்டுகளின் வளர்ச்சிதான் இந்த 5 ஆண்டுகளில் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மாற்றம் இங்கே மீண்டும் சனாதனத்தை நோக்கிய மாற்றமாகத்தான். சாதி வெறி மதவெறி பிடித்த கும்பலின் கைகளில் ஆட்சி அதிகாரம் சிக்கிக் கொண்ட நிலையிலே அவர்கள் கொட்டமடிக்கிற ஒரு சூழல் தான் இங்கே மாற்றமாக நிகழ்ந்திருக்கிறது. இவை அனைத்தையும் விவரித்திருக்கிறது இந்த மாநாட்டின் தீர்மானம்.
அதிமுக தலைமை அலுவலகத்தில் மோடி புகைப்படம் இடம்பெற்றிருப்பது மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவிற்கு செய்யும் துரோகம் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் Thol. Thirumavalavan குற்றம் சாட்டினார்.
கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய RSS இயக்கத்தினரின் வேண்டுகோளை ஏற்று அதிமுகவின் தலைமை அலுவலகத்திலே ஜெயலலிதா அம்மையாரால் பராமரிக்கப்பட்ட பாதுகாக்கப்பட்ட தலைமை அலுவலகத்தில் மோடியின் படத்தை திறந்து வைத்திருக்கிறார்கள். இது ஜெயலலிதா அம்மையாருக்கு இழைக்கப்படுகிற மாபெரும் துரோகம். கடந்த தேர்தலில் லேடியா மோடியா என்று எதிர்த்து பேசுகிற அளவுக்கு மோடி அவர்களை தனக்கு சமமானவராக நிறுத்தி அரசியல் களத்தில் சவால் விட்டவர் ஜெயலலிதா அம்மையார். அவரோடு நமக்கு முரண்பாடுகள் இருக்கலாம், ஆனால் அதில் ஒரு உண்மை, மோடி அரசுக்கு அவர் தேர்தலுக்கு பின்னர் ஆதரவு தெரிவித்தாரா இல்லையா என்பது அல்ல, தேர்தல் நேரத்தில் அதை எதிர்க்கிற துணிச்சல், மோடி அரசு கொண்டு வந்த எந்த திட்டத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று எதிர்க்கிற துணிச்சல். ஆனால் இன்றைக்கு என்ன நிலை? மோடியின் விரலசைவுக்கு கட்டுப்படுகிற, பணிந்து கிடக்கிற, குனிந்து கிடக்கிற நிலை தமிழக அரசின் நிலையாக இருக்கிறது.